வணக்கம், வணக்கம், வணக்கம். GMB Mayavaram Vasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து, ஷேர் செய்து, கமெண்ட் செய்த அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்றீங்க. பரவாயில்ல, ஒரு சின்ன சேனல், எந்த ஒரு பின்புலமும் இல்லாம திரும்பவும் ஒரு புது சேனல் ஆரம்பிச்சு காப்பிரைட் வராத அளவுக்கு சில டெக்னாலஜி தெரிஞ்சவங்கள்ட்ட ஒரு புருஷோத்தமன் சாருங்கிறவரோட கைடுல மாதம் ஒரு முறை அவர் எனக்கு சில தகவல்களை தராரு. அவருக்கு நன்றி சொல்கிறேன். எப்படியோ இந்த யூடியூப் மூலமா என்னோட கருத்துக்களை, என்னோட விமர்சனங்களை ஒரு சில பேர் பார்க்குறீங்க. மேலும் ஆதரவு கொடுங்க. இன்னும் தரமான வீடியோவா தரமான தகவல்களை தருவேன். என் வாழ்க்கையில நடந்த சில தகவல்களை தான் நான் சொல்லிட்டு வரேன். போக்குவரத்து காவல்துறை அதிகாரிகள் பொதுமக்களை வாட்டி வதக்கி சந்தோஷத்தை அனுபவிக்கிறத அனுமதிக்க முடியல. மனசு ரொம்ப வலியா இருக்கு. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வெவ்வேறு விதத்துல வந்து நான் வந்து ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி இதெல்லாம் வந்து நான் சொல்லணும். என் மகளுக்கு மகன் பிறந்திருக்கான். வெள்ளிக்கிழமை, நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை ஆஸ்பத்திரிக்கு போனேன். ஆஸ்பத்திரியிலிருந்து இந்த பொருட்கள் எல்லாம் என்கிட்ட கொடுக்குறாங்க. இந்த பொருள்லாம் நான் பைக்கில் எடுத்துட்டு வரேன். திருமங்கலம் வழியா வந்து அப்படியே நம்ம கோயம்பேடு மார்க்கெட்டு ரோட்ல திரும்புறேன். திரும்பும் போது அந்த முனையில தான் காவல்துறை அதிகாரி நிற்பாங்க. மறைஞ்சிருந்து திருடர்கள் வந்து மறைஞ்சிருந்து கொள்ளையடிப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி திட்டத்துல அவங்க நிக்கிறாங்க. அந்த முனையில இருந்து திரும்பும்போது ஒரு ஆவின் பால் டீ கடை இருக்கும். டீ கடைக்கு பக்கத்துல 2-3 பேரிக்காடு வச்சுட்டு ஒரு 4-5 பேர் நிற்பாங்க காவல்துறை அதிகாரிங்க. வந்து திரும்புறவன் ஷாக் ஆகி போய் அப்படியே வண்டி நிறுத்துவான். சில நேரத்துல வந்து சங்கடமான சில தகவல்லாம் செய்யறாங்க காவல்துறை அதிகாரிகள். ஒரு ஓட்டுநர் ஒரு வண்டியில போயிட்டு இருக்கான். இவன் வண்டியை நிறுத்த சொல்றான். வண்டியை நிறுத்த வந்தா 500 ரூபா கொடுக்கணும், 1000 ரூபா கொடுக்கணும், 100 ரூபா கொடுக்கணும் போது அவன் பயந்துட்டு போறான். அப்ப கையில வச்சிருக்க கொம்பு இருக்கு இல்லைங்களா, அந்த கொம்பை தூக்கி ஓங்கி அந்த பையனோட முதுகுல இந்த படத்துல பட்டுடுச்சு. அப்படியே எல்லாரும் ஆச்சரியமா பாக்குறாங்க. அவன் அப்படியே கீழே விழுந்துட்டான். கீழே விழுந்தோடனே அவனை அப்படியே தூக்கி தண்ணி கொடுக்குறாங்க. ஆனா காவல்துறை அதிகாரி என்னன்னே கண்டுக்கல. அப்படி ஒரு சம்பவம் நடக்கல, அப்படி ஒருத்தனை அடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கண்டுக்காம நின்னாங்க. ஒரு கொஞ்ச நேரம் உட்கார வச்சு அவனுக்கு தண்ணி கொடுத்து மூஞ்செல்லாம் கழுவி விட்டு அதுக்கு பிறகு வந்து அந்த பையன் வந்து எழுந்திரிச்சு போனான். அதே போல நான் என்ன பண்ணேன், பைக்கில் வந்தேன். என்னோட துணிமணிகள், ஆஸ்பத்திரியிலேருந்து வர துணிமணிகள்லாம் என்னோட வண்டியில இருக்கு. ஹெல்மெட் போட்டிருக்கேன். ஹெல்மெட்டை கைட்டுங்கிறாரு. கைட்டிட்டேன். கைட்டிட்ட பிறகு ஆர்சி புக் எடுன்னாரு. நான் சொன்னேன், என்ன சார் நாட்டில் எவ்வளவோ பிரச்சனை நடக்குது, என்ன மாதிரி வயசானவங்கெல்லாம் பார்த்தா ஆர்சி புக் எடுங்க, லைசன்ஸ் எடுங்கிறீங்களா அப்படின்னு. இல்லை இல்லை, நீ ஓவரா பேசுற, நில்லு உட்காரு அப்படின்ட்டாரு. ஒரு மணி நேரம் உட்காந்துட்டேன். அதுக்கப்புறம் சொல்றேன், சார் காலையிலேருந்து ஒரே டென்ஷன் சார், நீ வெள்ளிக்கிழமை பள்ளிவாசல் போனேன், அங்கேருந்து ஹாஸ்பிட்டலில் என் பேரன் பிறந்திருக்கான் சார், நான் அங்கே போய் பார்த்து வரேன், டயர்டாக இருக்கு சார், நான் போகிறேன் சார், ப்ளீஸ் சார் அப்படின்னு. முடியாது, நீ ரொம்ப ஓவரா பேசுற, உட்கார அப்படின்ட்டான். இந்த மாதிரி காவல்துறை அதிகாரிகள் போக்குவரத்து துறையில டிராபிக் போலீஸ் எந்த இடத்துலயாவது டிராபிங்கை சுத்தப்படுத்தி டிராபிங் வந்து ஒழுங்குபடுத்தி வாகன ஓட்டிகளை வழி அனுப்புறாங்களா? அங்கங்க 4 பேர் 5 பேர் நின்னுக்க வேண்டியது, அங்கங்க வண்டியை மறைக்க வேண்டியது. ஒண்ணு ஓவர் ஸ்பீடுன்னு போடுறாங்க, ஒண்ணு ஹெல்மெட்டு கேஸுன்னு போடுறாங்க, அப்படி இல்லைன்னா லைசன்ஸ் இல்லைன்னு போடுறாங்க, அதுவும் இல்லைனாக்க 500 1000 கொடுங்குறாங்க. இதை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் அரசாங்கம் போக்குவரத்து துறை அமைச்சர் வந்து சமீபத்துல ஒரு விழுப்புரத்துலயோ இங்க ஒரு இடத்துல பஸ்ஸுங்களெல்லாம் நிறுத்தி, எப்படி நீங்க இங்க நிறுத்துனீங்க, எதுக்காக நிறுத்துனீங்க, யார் உங்களுக்கு இந்த ஹோட்டல்ல ஆர்டர் கொடுத்தா, நான் யாருக்கு தெரியுமா, நான் தான் மந்திரி, போக்குவரத்து துறை அமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பஸ் பயணியையும் பஸ் டிரைவரையும் பஸ் கண்டக்டரையும் காய்ச்சி காய்ச்சின்னு காய்ச்சிட்டு ஒரு ஒழுங்குபடுத்தி போனாரு. இதே நிலைமை ஒயின் ஷாப்பை பக்கத்துல வச்சிருக்கீங்க, 100 அடி தூரத்துல ஒயின் ஷாப் இருக்கு, 100 அடி தூரத்துல போக்குவரத்து காவல் அதிகாரிகள் நிக்கிறாங்க. அப்ப எந்த பக்கம் நீங்க வந்து நல்லவங்களா இருக்கிறீங்க, எந்த பக்கம் நீங்க வந்து நியாயமா நடந்துக்கிறீங்க? ஒண்ணு ஒயின் ஷாப்ல வந்து வியாபாரம் நடக்கணும், அத்தனை பேரும் வந்து குடிக்கணும், அதுக்கு 24 மணி நேரம் திறந்து வச்சிருக்கீங்க. அதே குடிக்கார வண்டியை ஓட்டிட்டு 100 அடி வந்தான்னா அவங்கிட்ட 10,000 ரூபாய் ஃபைன் போடணும், 100 ரூபா கமிஷன் வாங்கணும். இப்படி சம்பாரிச்சு இப்படி கொள்ளையடிச்சு நாட்டுக்கு கொடுத்துதான் என்ன பிரயோஜனம்? இல்ல உங்களோட வீட்டுக்கு எடுத்து போய் தான் என்ன பிரயோஜனம்? மக்களே, நீங்க வந்து சரியான முறையில நடவடிக்கை எடுக்கிறீங்க, சரியான முறையில நேர்மையான அதிகாரியா இருந்தா ஒரு பையனை நிறுத்தாத போனவன அடிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவனோட நம்பர் பிளேட்டை நோட் பண்ணிக்க போற, போட்டோ எடுத்துக்க போற, அவனுக்கு ஓலை அனுப்ப போற, அவன் ஃபைன் கட்ட போறான். அதே மாதிரிதான் என்னோட செல்போன் காணா போச்சு சார், அதை கண்டுபிடிச்சு கொடுக்க முடியல உங்களால அப்படின்னு நான் காவல்துறை கேட்கிறேன். பைக்கை களவாட்டு போனா அது இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல.
காவல் அதிகாரிகளுக்கும் வேண்டி விரும்பி கேட்கிறேன். மக்கள் ரொம்ப சிரமப்பட்டு கொந்தளிச்சு போய் ஒரு 10 ரூபா சம்பாதிக்கிறதுக்கு மிகவும் அவசரப்பட்டு கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த வாழ்க்கையில நீங்களும் துரோகம் பண்ணி, நீங்களும் கொள்ளையடிச்சு, நீங்களும் திருடுப்பால போல திருடி போக்குவரத்து துறை காவல்துறை அதிகாரிகளே, ஒரு சில பேர் தான் இந்த தவறை பண்றாங்கன்னு நான் சொல்லல. நிறைய இடங்கள்ல நிறைய இடத்துல இது நடக்குது. தனிப்பட்ட முறையில அன்னைக்கு என்னால சொல்ல முடியல, இப்ப சொல்றேன். தயவு செய்து இந்த காணொலியை பகிருங்க. காவல்துறை அதிகாரியால பல நேரங்கள்ல நான் வந்து ரொம்ப சங்கடப்பட்டிருக்கேன், மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கேன். இதையெல்லாமே வந்து என்னோட வலியும் வேதனையும் நீங்களும் அனுபவிச்சிருந்தீங்கன்னா இதை வந்து பகிருங்க. போக்குவரத்து காவல்துறை அதிகாரிகளுக்கு மீண்டும் மீண்டும் தவறுகளை செய்யாதீங்க. நிச்சயம் எல்லா தவறுகளுக்கும் தண்டனை உண்டு. நான் தவறு செஞ்சேன்னா அந்த தவறுக்கு எனக்கு தண்டனை உண்டு. நான் ஒரு தீங்கு செஞ்சேன்னா அந்த தீங்குக்கு எனக்கு தண்டனை உண்டு. ஆனா அக்கிரமம், அநியாயம் இதையெல்லாம் இறைவன் பொறுத்துக்க மாட்டான். விரைவில் அதுக்குள்ள தண்டனையை தருவான். அதனால காவல்துறை அதிகாரிகளே, போக்குவரத்து காவல்துறை அதிகாரிகளே, கொஞ்சம் பார்த்துக்குங்க, கொஞ்சம் மனிதாபிமானத்தோட நடந்துங்க. உங்களோட கௌரவத்தால, உங்களோட வெகண்டையால மற்றவங்களோட உயிரை, மற்றவங்களோட குடும்பத்தை பாதிக்க செய்யாதீங்க. GMB Mayavaram Vasanai YouTube channel Abdullah.
கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா? ஜெயிப்பது யார், தோற்பது யார், போட்டி நடக்குது பூமியிலே. மதங்களின் பெயரை சொல்லி சொல்லி மனுஷன மனுஷன் ஏமாத்துறான். படிச்சவனும் அத நம்புறான், பாமரனும் இத ரசிக்கிறான். எங்கே போகுது உலகமடா, ஏண்டா இனியும் கலகமடா? எங்கே போகுது உலகமடா, ஏண்டா இனியும் கலகமடா? கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா? ஜெயிப்பது யார், தோற்பது யார், போட்டி நடக்குது பூமியிலே.